காலம் தாண்டிருச்சு, இனி வராது, இனி வருவதற்கு சாத்தியமே இல்லை. இனி நான் நான் வந்து இவ்வளவு வயசானதுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகுது, இவ்வளவு இழந்ததுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகுது, இவ்வளவு அவமானப்பட்டதுக்கு அப்புறமா அந்த நாள் வரப்போகிறது, இத்தனை பேர் ரிஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வரப்போகுது. இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகளை நான் நம்புகிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் பேசுகிறார். இல்ல, நீ தான் சொல்லிட்டு இருக்கிற, இனி எங்க வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிற. ஆனா கர்த்தருடைய கரத்தை பிடிச்சு சொல்றாரு, இல்ல, யோனத்தானுக்கு ஒரு நாள் வருமானால் உனக்கு ஒரு நாள் வரும், உனக்கு ஒரு நாள் வரும், உனக்கு ஒரு நாள் வரும். அன்றைக்கு கர்த்தர் உன் எதிரிக்கு முன்பாக உன் தலையை உயர்த்துவார். அன்றைக்கு கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். கர்த்தர் உங்களை அன்றைக்கு ராஜாவாய் நிறுத்துவார். அன்றைக்கு உங்களுடைய கைகளிலே லட்சக்கணக்கான பணங்கள்.